அதுக்கப்புறம் இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பின்புதான் யூதா என்கிற ஒருவன், சகோதரர்களை ஒருவன் தான் ரட்சிக்கப்பட்டான். அவன் தான் யூதாவின் புத்தகத்தை எழுதினான். வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு முன்னாடி இருக்கிற புத்தகத்தை அந்த இன்ட்ரோடக்ஷன் எடுத்து வாசித்து பாருங்க. நான் இயேசு கிறிஸ்துவின் சகோதரனும் அப்படின்னு இருக்கும். புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டங்க, அறிஞ்சுக்கிறது ஈஸி, ஆனா புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். புரிந்து கொள்வது என்றால் என்ன தெரியுமா அர்த்தம்? நீ டெய்லி அவரோடு பழகினால் மட்டும்தான் அவரை புரிந்து கொள்ள முடியும். சோ தேவனுடைய சபையே, இங்க இருக்கிற உங்களை நான் ஒருவேளை அடுத்த வருஷம் இதே எண்பதாவது வருஷம் வந்துடும்ல, அடுத்த சுதந்திர தினம் எப்போ வரும்? எண்பதுன்னு வந்துடும். சரிங்களா? பலத்தின் மிகுதியினால் எண்பது வருஷமா இருந்தாலும் அதனுடைய பிரயாசம் சஞ்சலம் வருத்துமே என்று வேத வசனம் தொண்ணூறாம் சங்கீதத்துல சொல்லியிருக்கு. அந்த மாதிரி எண்பதாவது வருஷம் வந்தா எத்தனை பேர் பைபிளை ஒரு முறை படிச்சுங்க கையை தூக்குங்கன்னு சொன்னா இந்த சபையில ஒருத்தர் கை கூட கீழே இருக்கக்கூடாது, எல்லாரு கையும் மேல இருக்கணும். ஆமென். அதனால நேற்று ராத்திரி பாஸ்டர் சொன்ன, பாஸ்டர் ஒரு பத்து ஜெராக்ஸ் எடுத்து வைங்க, நான் வரேன். சரிங்களா? எத்தனை பேர் படிச்சுக்கிறாங்கன்னு பாக்குறேன். படிக்காதவங்க கிட்ட இதை கொடுப்போம். இயேசு கிறிஸ்துவை நீங்க வேதத்தை வாசித்தவர்களுக்குள்ளே ஒரு குணாதிசயம் மாறும், உங்க பிரச்சனை மாறும். நீங்க ஆரம்பத்துல வரும்போது பாஸ்டர் ஜெபம் பண்ணும் போது உங்க பிரச்சனை, கடன் பிரச்சனை, வியாதி எல்லாம் சுகமாயிடுங்க. திரும்ப வியாதி வராதுன்னு யாருன்னு கேரண்டி கொடுக்க முடியுமா? பிரச்சனை வராதுன்னு யாருன்னு கேரண்டி கொடுக்க முடியுமா? இல்லை நான் கடனே வாங்க மாட்டேன்னு யாருன்னு சொல்ல முடியுமா? அப்போ ஆரம்பத்துல வந்தாப்போ உனக்கு கொடுத்த விடுதலை தொடர்ந்து நிரந்தரமாய் உனக்கு நீடித்திருக்க வேண்டுமானால் இந்த வேத வசனத்தை ஒவ்வொரு நாளும் படிச்சு நீ ஜெபிக்கும் போதுதான் நீ அதில் போய் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு கர்த்தர் உன்னை பாதுகாப்பார். அல்லேலூயா. எத்தனை வியாதிகள் வந்தாலும் என்ன வந்தாலும் கர்த்தர் உனக்கு வசனம் சொல்லுது, நான் அவர்களை ஆரோக்கியமாக்கி சௌக்கியமாக்கி அவர்களுக்கு சத்தியத்தையும் சமாதானத்தையும் நான் அவர்களுக்கு என்ன பண்ணுவேன், வெளிப்படுத்துவேன். ஏசியா எரேமியாவின் புத்தகம் முப்பத்தி மூணாம் அதிகாரமா ஆறாம் வசனம் வாசிங்க. முப்பத்தி மூணு ஆறு யாருன்னா வாசிங்க, அந்த வசனம் பாருங்க. அப்போ நாம் ஆரம்பத்துல வந்து பாஸ்டர் ஐயா கிட்ட வந்து நம்ம ஜெபம் பண்ணோம் ஏதோ பிரச்சனைக்கு போராட்டத்துக்கு. ஆனா அதுக்கப்புறம் பாஸ்டர் ஐயாக்கு நீங்க சொல்லணும், பாஸ்டர் நீங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க, நாங்க போய் மத்தவங்களை என்ன பண்றோம், ஜெபம் பண்ணி கூட்டிட்டு வந்து சபையில கொண்டு வந்து நாங்க என்ன பண்றோம், நாங்க விடுதலை நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு நீங்க உரிமையை எடுக்கணும். வாசிங்க அந்த வசனத்தை.
இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வர
நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியம் வரப்பண்ணி அவர்களை நான் குணமாக்கி
அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூரண சமாதானத்தை
பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் நான் வெளிப்படுத்துவேன். தேவ பிள்ளைகளே, இங்க இருக்கிற எல்லாருமே ஒரு நாள்ல ஏதோ ஒரு கஷ்டத்தின் நிமித்தமாக தான் நாம் ஆண்டவரை அறிந்து கொண்டோம். இது யாருமே விதிவிலக்குங்க இல்லை. இல்லை, நான் பேசினுக்கிற என்னோட சேர்ந்து தான் சொல்றேன். ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தமாய், அது கஷ்டமோ வேதனையோ பிரச்சனையோ ஏதோ ஒன்றின் நிமித்தமாக தான் நாம் இயேசுவை அறிந்து கொண்டோம்.
ஆனா அறிந்து கொண்ட நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொண்டீர்களா என்பதில் கொஞ்சம் கவனமாய் நான் சொல்றேங்க. இன்னைக்கு நீங்க ஆரம்பிச்சாலும் அடுத்த வருஷம் இதே நாள்ல இந்த சபையினுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் வித்தியாசமாயிருக்கும். உங்களுக்குள்ள பரிசுத்த ஜீவியமும் நீங்கள் வித்தியாசத்தை காண்பீர்கள். அல்லேலூயா. சோ அதனால உங்களுக்கு இந்த இடத்துல ஜெராக்ஸ் போட்டு ஒன்று வைக்க சொல்லிக்கிறேன். ஒரு வருஷத்துக்குள்ள எப்படி பைபிளை நாம் வாசிப்பது? ஸ்கூல்ல போனா இந்த ஒரு வருஷத்துக்குள்ள பிள்ளைங்களை எப்படி ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க வைக்கிறது, எப்படி அவங்களை கேம்ஸ்ல ஜெயிக்க வைக்கிறது, நம்ம ஸ்கூல் எப்படி செம்டம் அடிக்கிறது, இதுக்கு தானே பிரயாசப்படுறாங்க. ஒரு ஸ்கூலுன்னா அப்படிதாங்க. வார வாரம் டெய்லி போனா ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும், டீச்சர்கிட்ட போய் காமிச்சிட்டு நான் இவ்வளோ படிச்சிருக்கிறேன், இந்த ஹோம்ஒர்க் எழுதிருக்கிறேன், இதை அசைன்மெண்ட் முடிச்சிருக்கிறேன், ப்ராஜெக்ட் ஒர்க் முடிச்சிருக்கிறேன், போய் டீச்சர்கிட்ட என்ன வாங்கிட்டு வரணும், சைன் வாங்கிட்டு வரணும்ல. நீங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கிறீங்க தானே. சாயங்காலம் சயின்ஸுக்கு ஒரு கிளாஸு, மேக்ஸுக்கு ஒரு கிளாஸு, எல்லாத்துக்கும் கிளாஸ் அனுப்பணும். எப்படியா அவன் நூற்றுக்கு நூறு எடுத்துடணும், அப்படி தானே? நான் சொல்றேன், உங்க படிப்புல நூத்துக்கு நூறு எடுக்கிறது பெரிய சாதனை நீங்க நினைச்சாலும் அவன் பரலோகம் போறது தான் பெரிய சாதனை. பரலோகத்துக்கு போறதுக்காக பைபிளை படிடா, இல்ல பைபிளுக்காக உனக்கு ஒரு டியூஷனுக்கு அனுப்புறேன்னு யாரும் நினைச்சுக்கிறீங்களா? ஏன் தெரியுமா? பைபிளை படிச்சா என்ன வரும்? பணம் வருமா? ஆனா இவன் போய் படிச்சான்னா நாளைக்கு கலெக்டர் ஆயிடுவான், இன்ஜினியர் ஆயிடுவான், ஏன் விட்டா முதலமைச்சர் ஆயிடுவான். சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது எது பெருசுன்னு. ஆனா நான் சொல்லுவேன், இப்ப நாங்க ஆரா ஆராதிக்கிற சபையில இதை கொடுத்து எல்லாருக்கும் கொடுத்துருக்குறோம். படிக்கிற பிள்ளைங்களிருந்து அவன் ஒவ்வொரு வாரமும் வந்து வாத்தியார்கிட்ட போய் கையெழுத்து வாங்குற மாதிரி பாஸ்டர்கிட்ட வந்து என்ன வாங்கணும், சரிங்களா? கர்த்தர் சித்தமாக ஒரு பாஸ்டர் ஐயாவும் செல்வா பிரதர் எங்கள் சர்ச்சுக்கு ஒரு மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு வந்துச்சுன்னா பார்ப்பாங்க வந்து, சரிங்களா? அடுத்த வருஷம் ஈஸ்டர் அன்னைக்கு எங்கள் சபையில் எல்லாரும் பைபிளை படிச்சுப்பாங்க. வேற என்னங்க சாதனை எனக்கு? என் பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்கிறார்கள் என்று சொல்லுகிற அந்த சந்தோஷத்தை காட்டிலும் வேற சந்தோஷம் எங்களுக்கு இல்லைங்க. உங்க பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்ற சந்தோஷத்தோட உங்களுக்கு எதுனா இருக்கா? ஆனா எங்களுக்கு என்ன தெரியுமா? நீங்க சத்தியத்தில் இருக்கிறீங்கன்றது தான் எங்களுக்கு சந்தோஷம். ஹல்லேலூயா. நீங்க பணக்கார ஆவுங்க, நல்ல வசதி ஆவுங்க, நல்ல அழகா மாறுங்க, நல்ல அந்தஸ்து உள்ளவங்களா மாறுங்க, எல்லாமே இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் தான். போறப்ப அஞ்சு பைசா நீ எடுத்துன்னு போக முடியாது. ஆனா உங்க கூட போறப்ப வரக்கூடிய ஒரு காரியத்தை நாங்க தான் இங்க வேதத்துல சொல்லுகிறோம். நீங்க படிச்ச வேத வசனமும் நீங்க ஆதாயப்படுத்தின ஆத்துமாக்களை மட்டும்தான் நீங்க பரலோகத்துக்கு கொண்டு போக முடியும். ஹல்லேலூயா. அதனாலதான் இவ்வளவு பிரயாசப்பட்டு நாங்க சபையில சொல்றோம். எங்க சர்ச்சில் ஒருத்தர் ஒரு வேற சபையிலிருந்து என்ன பண்ணாங்க, சூழ்நிலை நிமித்தமாய் வந்துட்டாங்க. ஆனா முப்பது வருஷம் உங்க விசுவாசி. எத்தனை வருஷம்? Thirty years. நான் கேட்ட கொஞ்ச நாள் வந்த அப்படின்னா அப்புறம் கேட்டேன், அவங்களுக்கு பைபிள் சொன்னா புரியல, ஆனா நல்லா ஆராதிக்கிறாங்க, பக்தியாக்குறாங்க, ஆண்டவர் மேல அன்பாக்குறாங்க. நான் சொன்னேன், வசனத்தை படிச்சுக்கிறீங்களா? எனக்கு பைபிள் படிக்கணும்னு எங்க பாஸ்டர் என்ன பண்ணலைங்களே, கற்றுக் கொடுக்கல, சொல்லவே இல்லை, கட்டாயப்படுத்தவே இல்லை. தேவ பிள்ளைகளே, உங்க பிள்ளைங்களே நீங்க படிக்கிற பாடத்துல நீங்க கட்டாயப்படுத்தினாதான் பிள்ளைங்க படிக்கும். கம்முன்னு விட்டு பாருங்களேன், அவன் படிக்கவே மாட்டான்.
ஆனா வேத வசனத்தை படிக்கிறதுக்கு அதுக்கப்புறம் நான் திட்டி திட்டி ஒவ்வொரு முறையும் அவங்க வீட்டுக்கு மாசந்தோறும் பிரேயருக்கு போவோம். அப்படி போறப்போ நல்லா திட்டுவேன் ஃபர்ஸ்ட். ஆமேன்னு சொல்லுங்க. அதுக்காக கெட்ட வார்த்தையெல்லாம் திட்ட மாட்டேன். எப்படிலாம் திட்டணுமோ கடின பயங்கரமா திட்டுவேன். ஆனா முடிஞ்சதுமே நல்லா கறி குழம்பு சோறு பிரியாணி போடுவாங்க பாருங்க. சரியா? ஆனா இன்னைக்கு முழு குடும்பமும் பைபிளை நாங்க படிச்சுட்டோம்னு சபையில் எழுந்து சாட்சி சொன்னாங்க பாருங்க. எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஆமே, அல்லேலூயா. இப்ப நான் சோறு தின்றதை விட்டுட்டேன். இது என்ன வித்தியாசமா இருக்குது இல்ல? திட்டு திட்டுன்னு திட்டு வாங்கி கறி பிரியாணி சோறு தின்னுட்டு இப்ப பைபிளை படிச்சிட்டாங்கன்னு சொன்னதுமே வீட்டுல என்ன நிறுத்திட்டேன்? சாப்பிட்றதை நிறுத்திட்டேன். ஏன் தெரியுமா? நீங்க பைபிளை படிச்சீங்கன்னு சொன்னது சந்தோஷத்தை விட நீங்க போடுற சாப்பாடு எனக்கு சந்தோஷம் இல்லப்பான்னு சொல்லி புரிய வச்சு இப்ப சாப்பாடு நிறுத்திட்டாங்க. இப்ப டெய்லி பைபிள் படிக்கிறாங்க. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை வந்து என்கிட்ட என்ன வாங்கிட்டு போவாங்க? சைன் வாங்கணும், இல்லைன்னா பேய் ஓட்டுருவேன். ஆமான்னு சொல்லு. ஆரம்பத்துல ஓட்டின பேய் இல்லை, இப்ப ஆவிக்குரிய பேய் ஓட்டி போடுவேன். ஒழுங்கா படிக்கணும், சரிங்களா? அதனால பத்து இங்கிலீஷ் பத்து தமிழ் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிறார் பாஸ்டர். சரியா? யாருக்கு வேணும்னு நீங்க என்ன பண்ணுங்க, பாஸ்டர் ஐயா கிட்ட உங்க பேர் எழுதி அங்க டேட் இருக்கும், அழகா நீங்க போட்டுன்னு போயிடுங்க. வாரந்தோறும் வந்து என்ன பண்ணுங்க, ஆமா ஃபைனான்ஸ் கட்டு போயிடுங்க. பாத்தியா, ஃபைனான்ஸ் எல்லாம் கட்டிக்கிறீங்க, லோன் கட்டிக்கிறீங்க, இஎம்ஐ கட்டுறீங்கள, அவங்ககிட்ட நீ போய் கட்டாம போயிட்டா என்ன நடக்கும்? அள்ளின்னு போயிடுவான், பெனால்ட்டி வரும். அப்பவும் கட்டல, டபுள், அப்பவும் கட்டல, அப்புறம் புரியுதா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஒழுங்கா வாரம் வாரம் வந்து பாஸ்டர் நான் விசுவாசிக்கிறேன், அடுத்த வருஷம் சுதந்திரம் உங்களுக்கு எண்பதாவது சுதந்திரம் அல்ல, உன் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு கிடைத்த சுதந்திரம். ஹல்லேலூயா. ஸோ அந்த திட்டங்கள் அதுல ஜெராக்ஸ் இருக்குது. ஒருவேளை நான் இங்கே தான் இருப்பேன், அவ்வளோ சீக்கிரம் போயிட மாட்டேன். சரியா? நீங்க சாப்பிட்றதுல ரொம்ப மும்முரமா வேகமா காட்டிடாதீங்க. சரியா? பைபிள் படிச்சவங்க நான் தான் ஒரு முறை படிச்சுட்டேனே அப்படின்னு இருக்காதீங்க. அசுத்தம் உள்ளவன் இன்னும் அசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். ஆனா இன்னைக்கு உலகம் கத்துக் கொடுக்குது. இன்னைக்கு நிறைய சபைகளை பிரசங்கம் பண்றான், பரு பணக்காரன் இன்னும் என்ன ஆகட்டும். பைபிள்ல இல்ல அது. அடிச்சான் பாருங்க, பணக்காரன் இன்னும் என்ன ஆகட்டும், பணக்காரன் ஆகட்டும். பணக்காரனுக்கெல்லாம் சந்தோஷம், அல்லேலூயா பாஸ்டர் எனக்காக பிரசங்கம் பண்றாரு, அப்படியே கட்டை தூக்கின்னு வந்து காணிக்கை போட்டு போறான். அதை வாங்கி நான் எங்க போறது, நீ எங்க போக போற, அங்கதான் நானும் போக போறேன். பரிசுத்தம் உள்ளவன் என்ன ஆகட்டும்னு வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல அந்த வசனம் இருக்கு பாருங்க. எப்பவுமே இந்த வசனத்தை சில பேர் திருத்தவே முடியாதுங்க. அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், அநீதி உள்ளவன் இன்னும் அநீதி செய்யட்டும், அசுத்தம் உள்ளவன் இன்னும் அசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் என்ன ஆகட்டும். ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல கையை கொடுங்க. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். எப்படி பரிசுத்தமாக முடியும்?
படிக்கிறதுனால. ஓகே, எப்படி பரிசுத்தமாக முடியும்? சகோதரர்கள் கொஞ்சம் இப்படி, தம்பி இப்படி வா என் எதிரில், சரியா? இப்படி என் எதிரில் உட்காந்து. ஓகே, எப்படி பரிசுத்தமாக முடியும்? பைபிள் ஏதாவது எனக்கு ஒரு அது இன்ட்டு எதனா கொடுக்குதா? தெரியல. எப்படி பரிசுத்தமாக முடியும்? பாஸ்டிங் பிரேயர் வரும், ஆயத்த கூட்டம் வரும், சர்ச்சுக்கு வரும், விசேஷ கூட்டம் வரும், அல்லது உங்க வீட்டில் வந்து என்ன பண்றாங்க, பிரேயர் மீட்டிங் நடத்துறாங்க. இதனால நம்ம பரிசுத்தமாக முடியுமா? அது ஒரு ஐக்கியங்க. That is fellowship. அது வந்து ஐக்கியம், பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம். பைபிள் சொல்லுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரத்துல பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம், ஜெபத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்கிறதிலும் அவர்கள் உறுதியாய் தரித்திருந்தார்கள். அது ஒரு ஐக்கியம். ஆனா நீ எப்படி பரிசுத்தமாக முடியும்? ஐக்கியம் வந்தா பரிசுத்தமாக முடியுமா? வாசிங்க, வாசிங்க, வசனத்துல வாசிங்க பார்க்கலாம். யோவான்ல பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். மனசுல அப்படியே பதிவு வச்சுக்கணும். யோவான் பதினேழு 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 பதினேழு. ஆமென் சொல்லுங்க. எப்படி பரிசுத்தமாக முடியும்? இந்த ஒரு வழிதான் ஆவியானவர் நமக்கு எழுதி வச்சிருக்கிறார், வேற வழியே இல்லை. வாசிங்க பதினேழு பதினேழு. சகோதரர்கள் கூட வாசிக்கலாம்.
உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும்.
உம்முடைய சத்தியத்தினாலே அவரை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம்.
உம்முடைய வசனமே சத்தியம்.
சகோதர